Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
ADMK பொதுக்குழு கலாய்வு போல வந்து இங்கேயும் கலகம் வெடிக்கும் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அமைதியாக நடந்து முடிஞ்சிருக்கு.
பிரம்மாண்ட கூட்டணி, மகா கூட்டணி, மெகா கூட்டணி என்றெல்லாம் சொன்னார் அல்லவா? இப்ப என்ன சொல்றாரு? நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல். அப்ப ஏன் நீ போட்டியிட்ட? இப்ப சொல்றாருல, ஜனவரி மாசம் நான் டூர் வர்றேன், அவர் வரட்டும், தொண்டர்கள் அவருக்கு பாடம் புகட்டுவார்கள். நீங்க அரங்கத்துக்கு நடக்கிற கூட்டங்களிலேயே வேட்டி உருவப்படுகிறது. நீங்கள் பொதுவெளியிலே வந்து மக்களையும் தொண்டர்களையும் நீங்கள் சந்திக்க வருகிற போது எடப்பாடிக்கு பாடம் போதிக்கப்படும்.
குறைந்தபட்சம் OPS, TTV, Sasikala இந்த மூவர்ட்டே ஒற்றுமை இல்லை. இவங்க மூணு பேரும் பேசிக்கிறாங்கன்னே தெரியல.
ஏன்
ஒரு மேடையில் நிற்க முடியுமா மூணு பேரால?
இந்த வருத்தம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. மினி மீல்ஸும் கொடுத்தாரு, மெயின் மீல்ஸும் கொடுத்தாரு, ஆனா கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இப்படி ஓடி போயிட்டீங்களே அப்படின்னு யார்கிட்ட போய் கேட்கணும்னா முனுசாமியிடம் கேட்கணும். முனுசாமியை பொறுத்தவரை KP Munusamy இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எடப்பாடிக்குமான இடைத்தரகர்.
இப்போ இந்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் பசை கொடுக்கப்பட்டது, பணம் கொடுக்கப்பட்டதுன்றீங்களா?
பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று சொல்வதை விட அவர்களை பொறுத்தவரை எடப்பாடியின் பணப்பண்ணையில் தீனி போட்டு வளர்க்கப்படுகிற பொதுக்குழு ஆடுகள் என்று தான் நான் சொல்வேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பொதுக்குழு கலாய்வு போல வந்து இங்கேயும் கலகம் வெடிக்கும் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அமைதியாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஜனவரியில் சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படின்றாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கிற கூட்டணி அமையும்னு எடப்பாடி பேசியிருக்கு.
இல்லை, தொண்டர்களும் பொதுமக்களும் பொதுக்குழுவிலே மக்கள் மன்றத்திலும் தொண்டர்களிடமும் இருக்கக்கூடிய அதிருப்திகளும் எதிர்பார்ப்புகளும் வெடிக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். நான் நிச்சயமா அப்படி நடக்கும் அப்படின்னு பல பேர் சொன்னபோது அதை எப்படி அணைக்க வேண்டும் என்கின்ற யுக்தியை எடப்பாடி தெரிந்து வைத்திருக்கிறார். அதனால் அதிருப்தி உள்ளவர்கள் வந்தார்கள். ஆனால் அவர்கள் சைலண்ட் மோடுக்கு அமைதியாக்கப்பட்டார்கள்.
எப்படி?
எப்படி? ஒன்றே ஒன்றுதான். ஒரு மனிதனுடைய வாயை அடைப்பதற்கு சமகால அரசியலிலே பணம் தானே பிரதானம். பட்டுவாடா நடத்தியிருப்பார், யாரும் எதிர்கருத்துக்கள் பேச வேண்டாம் என்கின்ற வேண்டுகோளை வைத்திருப்பார்கள். ஒன்று ரெண்டு பேர் அதை மீறி பேச வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட அவர்களுக்கு அந்த வாய்ப்பு நிச்சயம் மறுக்கப்படும் என்று நான் நினைத்தேன். அந்த அடிப்படையில் ஒற்றுமை குறித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட மூத்த சட்டமன்ற உறுப்பினர், 9 முறை சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றவர், அம்மா காலம் தொடங்கி இன்றைக்கு வரை அதிமுகவினுடைய நலம் விரும்பியாக இருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படவில்லை. அதுபோல அன்வர் ராஜா பேசுவார் என்று எதிர்பார்த்தார்கள், அவருக்கும் பேச்சு மறுக்கப்பட்டது. கடந்த காலத்தின் அம்மா காலத்திலிருந்து பல பொதுக்குழுக்களிலே அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பேசுவார், அவருக்கு அந்த வாய்ப்பு தரப்படவில்லை. அதுபோல பல இடங்களிலே மனம் திறந்து ஒன்றுபடாவிட்டால் நாம் எதிர்கட்சிக்கும் சிரமப்பட வேண்டியிருக்கும் என்று பேசிய Thangamani இன்றைக்கு நன்றியுரை, ஒருவருடைய பேச்சை அல்லது ஒருவருடைய குரல் வழியை நெரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்று பேச விடாமல் தடுப்பது, இல்லை என்று சொன்னால் அவரை நன்றி உரை சொல்ல வைப்பது. நன்றி உரை சொல்கிற போது பின்னாலே பிரியாணி வாசம் வேறு அடித்துக் கொண்டிருக்கிறது, ஆழ்ந்த பசி, எல்லோரும் கலைந்து செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் நன்றி உரைக்கு அவர் அழைக்கப்பட்டார். அப்போ எடப்பாடியினுடைய யுக்தி, இந்த கூட்டத்தை கூட்டி என்னால் நியமிக்கப்பட்ட நீங்களும் உங்களால் நியமிக்கப்பட்ட நானும் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக அவர் மிகச் சிறப்பப்பட்டு மிக அதீதமான செலவுகளை செய்து அவர் திட்டத்தில் அவர் நிறைவு வெற்றி பெற்றிருப்பதாக அவர் கருதுகிறார். இவையெல்லாம் தற்காலிக சந்தோஷங்கள், ஒரு சுய இன்பம், ஒரு சுய மகிழ்ச்சி. அது எடப்பாடிக்கு தரப்படுமே தவிர அவர் தோல்வியின் பிராண்டு. புரியுதா உங்களுக்கு? 10 தேர்தல் பழனிசாமி என்கின்ற அடைமொழி மக்கள் தந்திருக்கும் பட்டம். அதிலிருந்து அவரை வானகரத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த முகஸ்துதிகளும் புகழுரைகளும் பொய்களும் அவரை மீட்டெடுக்காது. அவரது அரசியலை வெற்றி பாதைக்கு திரும்புவதற்கு வாய்ப்பே கிடையாது.
ஆனால் அதே நேரத்தில் Cve Shanmugam பேசுகிறாரு. அவர் வந்து அதிமுகவை எக்கு கோட்டை போல் எடப்பாடி பார்த்துட்டு இருக்காரு. எந்த Cve Shanmugamனா அதிமுகவை ஒருங்கிணைப்பை வலியுறுத்துறாரு, அதிமுக ஒன்றிணைன்னு பேசுகிறாரு. 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி சந்திச்சாங்க, அதில் வந்து Cve Shanmugam இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்ட Cve Shanmugam வந்து எடப்பாடிக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாரு. எங்கடா கருத்து வேறுபாடு இருக்குது, எங்கடா சலசலப்பு இருக்குன்னு கேட்குறாரு.
இல்லை, என்னை பொறுத்தவரை பொதுவெளியிலே கருத்து மோதல்களை யாருமே முன்வைக்க விரும்ப மாட்டார்கள். அது யாராக இருந்தாலும் சரிதான். தனி அறையிலே அண்ணன் இப்படி நடந்திருக்கு, இதுவெல்லாம் சிரமங்களாக இருக்குது, நாம் 7 தொகுதிகளிலே கட்டுத்தொகை இழந்திருக்கிறோம், 13 இடங்களிலே 3ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறோம், 2 இடங்களிலே 4ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறோம், 2 முதலமைச்சர்களை முன்மொழிந்த ஆண்டிப்பட்டிகளை ஒரு ஓட்டு பெற்றிருக்கிறோம். இந்த வருத்தங்களை எல்லாம் தனி அறையிலே கொட்டி தீர்த்திருப்பார்கள். ஆனால் பொதுவெளியில் வருகிற போது அண்ணா உங்களை மாதிரி உண்டா என்று பேசிவிட்டு போவது என்பது நாகரிகம், சபை நாகரிகம். அந்த சபை நாகரிகத்தை சண்முகம் கடைபிடித்திருப்பதாக நான் கருதுகிறேன்.
கடைசி வரைக்கும் சபை நாகரிகத்தை கடைபிடிச்சிட்டே போவாங்க அப்படின்னா ஒன்றிணைவதற்கான எங்கே வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது 2 விஷயங்கள் தான் சகோதரர். எப்பொழுதுமே உடைத்து போடுவது ஒரு வினாடியில் நடக்கும். பல வருடங்கள் கட்டுவதை ஒரு நிமிடத்தில் உடைத்து போட்டு விடலாம். மீண்டும் அதனை எழுப்பி பழைய வடிவத்திற்கு கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு நாளில் நடந்து விடாது, காலம் பிடிக்கும். நாங்கள் சொன்னது போல செப்டம்பரில் முடிஞ்சிடும், டிசம்பரில் ஒன்றாயிடும் அப்படின்னு பிப்ரவரி.
இப்போ பிப்ரவரி வரைக்கும் வந்துட்டீங்க.
ஆக என்னை பொறுத்தவரை ஒன்றுதான், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுகளை சரி செய்து ஒன்றுபடாவிட்டால் உங்கள் ஓட்டை படகில் கூட்டணிக்கு ஒருவரும் வரமாட்டார்கள். அதிமுக தோற்று கொண்டிருக்கும் கட்சி, தொடர்ந்து தோற்கிற கட்சி, எடப்பாடி ஒரு தோல்வியின் தலைமை என்பது தீர்மானமாக மக்கள் மன்றத்தில் உறுதி செய்யப்பட்ட பிறகு தோற்றுக்கிட்டே இருக்க ஒரு கட்சியை நாம் போய் காப்பாற்றணும் அப்படின்னு எந்த கூட்டணி கட்சியாவது விரும்புமா?
இன்னைக்கு கூட சொல்றாரு சார், எல்லாரும் எதிர்பார்க்கும் கூட்டணி நிச்சயம் அமையும். 2001 நமக்கு அமைஞ்சா
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் இதைத்தானே சொன்னார். பிரம்மாண்ட கூட்டணி, மகா கூட்டணி, மெகா கூட்டணி என்றெல்லாம் சொன்னார் அல்லவா? இப்ப என்ன சொல்றாரு? நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல். அப்ப ஏன் நீ போட்டியிட்ட? நாடாளுமன்ற தேர்தல் உங்கள் இலக்கிலேயே இல்லை என்று சொன்னால் போட்டியை தவிர்த்திருக்கலாமே. உள்ளாட்சி தேர்தலில் நீங்க தவிர்க்கலையா? புரியுதா உங்களுக்கு? மாநகராட்சி தேர்தல்களை தவிர்க்கலையா? அதுபோல நீங்க நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் இலக்கிலேயே கிடையாது, இந்திய நாட்டை யாரோ ஆட்சி செய்து கொள்ளட்டும். நான் என்ன கேட்கிறேன், முக்கடல் சூழ்ந்த பாரதத்தின் மூன்றாம் பெரும் கட்சியாக இருந்து இந்த நாட்டின் எதிர்கட்சிக்கு நிகரான பலத்தை கொண்டு நாடாளுமன்றத்தினுடைய தரைதளத்தில் ஒரு திராவிட இயக்கத்திற்கு தனி அலுவலகம் பெற்ற வரலாற்றை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை வழிநடத்துவதாக சொல்கிற எடப்பாடி நாடாளுமன்றம் எங்களுக்கு இலக்கல்ல என்று சொன்னால் அப்ப ஏன் போட்டியிட்ட?
அப்போ ஏன் தொண்டர்களுடைய உழைப்பை ஏன் வேஸ்ட் பண்ண? அந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவனெல்லாம் கடனாளி ஆயிட்டானே, ஏன் கஷ்டப்பட்டு கடனாளிகளை உருவாக்குன? உனக்கு தான் இலக்கு இல்லையே, விட்டு விட்டு போயிருக்கலாம் அல்லவா? இவையெல்லாம் ஒரு தலைவன் பேசுகிற பேச்சா? ஆக என்னை பொறுத்தவரை 2026 வரை இவர் இப்படியே சொல்லிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். ஒன்றுபடாத அதிமுகவை நோக்கி ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வராது.
இல்லை, ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? ரியாலிட்டியில் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு ஏதாவது குறைந்தபட்ச வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தனிநபரை விட இயக்கம் பெரியது. இதனை தொண்டர்கள் உறுதி செய்வார்கள். நீங்கள் எடப்பாடி இப்போ சொல்கிறார்ல, ஜனவரி மாதம் நான் டூர் வர்றேன், அவர் வரட்டும், தொண்டர்கள் அவருக்கு பாடம் புகட்டுவார்கள். நீங்கள் அரங்கத்துக்குள் நடக்கிற கூட்டங்களிலேயே வேட்டி உருவப்படுகிறது, நீங்கள் கல்யாண மண்டபத்துக்குள் நடக்கிற கூட்டங்களிலேயே கைகலப்பு நடக்கிறது. நீங்கள் பொதுவெளியிலே வந்து மக்களையும் தொண்டர்களையும் நீங்கள் சந்திக்க வருகிற போது எடப்பாடிக்கு பாடம் போதிக்கப்படும். என்னை பொறுத்தவரை அவ்வளவு காலத்திற்கெல்லாம் போவதற்கு வழி இல்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும். எடப்பாடி தான் இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை. அவரால் இந்த கட்சியை வழிநடத்த முடியாது என்பது 10 தேர்தல்களிலே உறுதி செய்யப்பட்டு விட்டது. தொண்டரே யோசிக்கிறானே, தோத்து போகிறதுக்கு 10 வாய்ப்பு எடப்பாடிக்கு கொடுத்தாச்சு, ஏன் ஒத்த வாய்ப்பு OPS கொடுக்கக்கூடாது? அவர் அம்மாவிடம் பெற்ற அனுபவத்தை வைத்து அதிமுகவை வெற்றி பாதைக்கு திருப்பட்டுமே. திருமதி Sasikala அவர்கள் அம்மாவின் காலத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு TTV Dinakaran போன்றவர்கள் எல்லாம் அனுபவம் பெற்றவர்கள் தானே. அனைவரையும் அரவணைத்து அதிமுகவை ஒன்றுபடுத்துவோம், அதற்கு இடையூறாக எடப்பாடி இருந்தால் எடப்பாடி இல்லாத அதிமுகவை கட்டமைப்போம் என்கின்ற கருத்து உருவாகிவிட்டது.
அதுல ஒரு தெளிவு இல்லையான்னு கேட்கிறேன். ஒரு சமயம் வந்து எடப்பாடி உள்ளிட்ட யாரையும் இழக்க விரும்பவில்லை அப்படின்றீங்க, ஒரு நேரம் வந்து எடப்பாடி அகற்றணும் அப்படிங்கிறீங்க, எடப்பாடி இல்லாத அதிமுகன்றீங்க.
இல்லை இல்லை, அது வந்து எடப்பாடியிடம் இல்லாத ஒரு பெருந்தன்மை. எடப்பாடி என்னை ஏற்காதவர் யாரையும் நான் ஏற்க மாட்டேன். ஜனநாயகத்தில் மாற்று கருத்து உள்ளவர்களையும் தன்வசப்படுத்துவதுதான் ஒரு தகுதிக்குரிய தலைமை, அதுதான் ஒரு தலைமைக்கு இலக்கணம். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரை ஜனநாயகத்தை அனுமதிக்க மாட்டேன், எனக்கு போட்டியாக யாராவது கண்ணு கட்டிய தூரத்தில் இருந்தால் அவர்களை நான் கட்டம் கட்டி விடுவேன் என்பது அவருடைய இலக்கணம். ஆனால் எங்கள் தரப்பில் எங்களுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கம் பேசினது தான் நீங்கள் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எடப்பாடியை கூட இழக்க விரும்பவில்லை என்பது அவருடைய பெருந்தன்மை. இப்போ என்ன சொல்றாரு, ஒரு சந்தர்ப்பம் உனக்கு தருகிறேன், உம்மை நீ திருத்திக்கொள், உம்மையும் நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம், சேர்த்துக் கொள்கிறோம், எல்லோரும் ஒன்று சேர்ந்து கட்சியை பலப்படுத்தி இந்த இயக்கத்தை அழியாமல் காத்துடுவோம் என்கின்ற ஒரு பெருந்தன்மை அழைப்பாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர எடப்பாடி வந்தால்தான் அப்படின்ற நிலை இல்லை. என்னை பொறுத்தவரை எடப்பாடி தன் அரசியலை இழக்க தொடங்கிவிட்டார். எனக்கு அவர் நடத்தி இருக்கக்கூடிய கடைசி பொதுக்குழுவாகத்தான் இது அவருக்கு இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ இந்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் பசை கொடுக்கப்பட்டது, பணம் கொடுக்கப்பட்டதுன்றீங்களா?
பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று சொல்வதை விட அவர்களை பொறுத்தவரை எடப்பாடியின் பணப்பண்ணையில் தீனி போட்டு வளர்க்கப்படுகிற பொதுக்குழு ஆடுகள் என்று தான் நான் சொல்வேன். அவர்களுக்கு உண்மையாகவே கட்சியின் மீது பற்றிருந்தால் 10 தோல்வி, கட்டுத்தொகை போச்சு. விளவங்கோட்டிலே அதிமுக பெற்ற ஓட்டுக்கள் 5000, வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி வாங்கிய ஓட்டு 91,000, இரண்டாம் இடத்திலே பாரதிய ஜனதா கட்சி 51,000.
நேற்றைக்கு முளைத்து இன்று வரை ஒரு தொகுதியிலே வெற்றி பெறாத நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம். இந்த நிலைக்கு பிறகு கூட தன் கட்சியின் பற்று, தன் கட்சி குறித்து கவலைப்படாதவன் அவன் உண்மையாக பொதுக்குழு உறுப்பினராக இருப்பார்களா என்கின்ற எனக்கு சந்தேகம் இருக்கு.
ஏன் சார் ஒரு 10 பேரை கூட வந்து ஒரு கோஷத்தை எழுப்ப வைக்க முடியல, ஒரு கழகத்தை ஏற்படுத்த முடியல? OPS Sasikala வை TTVயால் ஒரு 10 பேர்த்த ரெடி பண்ணி அங்கே பேச வைக்க முடியாது? இவங்க ஆதரவோட ஒரு 10 பேர் இருக்க மாட்டாங்களாங்க?
இல்லை, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, எப்படி 2021 நடந்த அந்த பொதுக்குழு போல ஆட்களை கூட்டி வைத்து ஒரு கலவரத்தையே நீங்கள் ஏற்பாடு செய்யவில்லை என்று நீங்கள் கேட்கிறீர்கள்.
ஏன் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது? ம். இல்லை, கலவரத்தைன்னு சொல்லல, ஆதரவாளர்கள் நமக்கு இல்லையான்னு கேட்குறேன்.
சரி, ஏற்பாடு செய்து என்று சொன்னால் எடப்பாடி நடத்தக்கூடிய கூட்டத்தில் கொண்டு போய் எங்கள் ஆட்களை நிறுத்துவது என்பதை ஒரு கலவரத்தை உருவாக்குவது தானே. அப்படிப்பட்ட ஒரு மலிவான அரசியலை திரு TTVயும் செய்ய மாட்டார். அண்ணன் OPS அவர்கள் அதை விரும்பவே மாட்டார். நான் உண்மையொன்னு சொல்லட்டுமா, மலிவான அரசியல் தந்திரங்களும் நரித்தனங்களும் OPSஇடம் இருந்திருந்தால் உமக்கு முன்னால் அவர் 3 முறை முடிசூடிய மும்முடி சோழன். அவர் நினைத்திருந்தால் தனக்கென்று ஆதரவாளர் கூட்டத்தை உருவாக்கியிருக்கலாம். கட்சியிலே ஆட்களை தீனி போட்டு வளர்த்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு திரைமறைவு சூழ்ச்சிகளை அவர் செய்திருக்கலாம். அப்படியெல்லாம் செய்யக்கூடியவர் அவர் அல்ல. உலகத்தில் எனக்கு தெரிய ஒரு தலைவன் என்ன பெருசாக தூக்கி பிடிக்காதீங்க, எனக்கு விசுவாசமாக இருக்கிறது முக்கியம் இல்லை, இயக்கத்திற்கு விசுவாசமாக இருங்கள் என்று சொன்ன ஒரு பெருந்தன்மையினுடைய அடையாளமாக அண்ணன் OPSஐ பார்க்கிறேன். அதனால எடப்பாடியினுடைய தரம் தாழ்ந்த அரசியலை அவரை வீழ்த்துவதற்காக அதே தரம் தாழ்ந்த அரசியலை கையில் எடுப்பதில் எனக்கும் உடன்பாடில்லை. நான் விரும்பக்கூடிய இந்த தலைவர்களும் அந்த மாதிரியான முஸ்லிம்களுடைய முயற்சிகளில் ஈடுபட மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நீங்கள் பெருந்தன்மையாக சொல்கிறீங்க, ஏன்னா யாரையுமே OPSஆல் தக்க வச்சுக்க முடியல. KP Munusamy ஆகட்டும், ஜேசிடி பிரபாகர் ஆகட்டும், புகழேந்தி ஆகட்டும், இன்னைக்கு கூப்பா கிருஷ்ணன் ஆகட்டும், யாரையுமே தக்க வச்சுக்க முடியல. கூட இருக்க எல்லாரும் கிளம்பிட்டே இருக்காங்க.
இல்லைங்க, ரெண்டு விஷயங்க. வல்லூன் வகுத்ததை வாய்க்கால். வெற்றியும் பதவியும் பணமும் இவற்றில் எது யாரிடம் அதிகமாக இருக்கிறதோ அவரிடம் அதிகம் ஆட்கள் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் KP Munusamy போன்றவர்களுடைய நிலைப்பாடு. மற்ற அண்ணன் ஜேசிடியோ திரு புகழேந்தி அவர்களோ அண்ணன் OPS மீது குறை சொல்லவில்லை. அவர்கள் நாங்கள் ஒரு சார்பு நிலையை எடுத்துக்கொண்டு ஒருங்கிணைப்பில் ஈடுபட முடியாது, அதனால் நாங்கள் நடுவில் இருந்து கொண்டால் தான் இருதரப்பையும் பேச முடியும், அதனால் வெளியே செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு போனார்களே தவிர, இன்றைக்கும் திரு ஜேசிடி பிரபாகரனோடு அண்ணன் OPS தினமும் பேசுவார், திரு புகழேந்தி பேசுகிறார். அவர்களுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தார் அண்ணன் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது முதலிலே ஓடி சென்று பார்த்தவரும் அண்ணன் OPS தான். அதனால் OPSஇடம் ஒரு கண்ணியமான அரசியல் இருக்கும். அவரை நம்பினா அப்படிலாம் நான் ஒத்துக்க மாட்டேங்க. என்ன அவரை நம்பி யார் கிட்ட போயிட்டா? அவர் உருவாக்கியவர் தான் அம்பத்தூர் அலெக்சாண்டர் MLA, அவர் உருவாக்கியவர் தான் வேளச்சேரி அசோக். அவர் வந்து சட்டமன்றத்திலும் வாய்ப்பு கொடுத்து, மாநிலங்களவையிலும் இடம் கொடுத்து முனுசாமிக்கு வாய்ப்பை கொடுத்தவர் அண்ணன் OPS.
ஏன் யாருமே கூட இல்லை?
நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, ஏன் நன்றி இல்லாமல் இருக்கீங்க, ஏன் இவர் உங்களிடம் இல்லை என்று கேட்பதை விட இப்படியெல்லாம் உங்களுக்கு மினி மீல்ஸும் கொடுத்தாரு, மெயின் மீல்ஸும் கொடுத்தாரு, ஆனால் கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இப்படி ஓடி போயிட்டீங்களே அப்படின்னு யார்கிட்ட போய் கேட்கணும்னா முனுசாமியிடம் கேட்கணும். முனுசாமியை பொறுத்தவரை KP Munusamy இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எடப்பாடிக்குமான இடைத்தரகர். அவரை சத்தியமிட்டு சொல்ல சொல்லுங்கள், இரட்டை இலை சின்னத்தின் மீது சத்தியமிட்டு சொல்ல சொல்லுங்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அவருக்கு எப்படி குவாரி உரிமம் கிடைத்தது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அவருக்கு எப்படி பெட்ரோல் பங்க் கிடைத்தது? துரைமுருகன் வாயிலாக அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கு எடப்பாடியோடு அந்தரங்க இடைத்தரகராக இருந்து செயல்படக்கூடியவர் முனுசாமி. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீங்கள் எப்படி விசுவாசத்தை எதிர்பார்க்க முடியும்? அம்மாவே நேருக்கு நேர் வைத்து நீ வந்து அதிமுகவுக்கு துரோகம் அழைத்தவன் என்று அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி மாவட்ட செயலாளர் பதவியை பறித்து வெளிப்படையாக இயக்கத்தின் துரோகி என்று அடையாளம் காட்டப்பட்ட ஒரு முனுசாமியா இல்லையா? உங்களுக்கு தெரியும்ல அரசியல் வரலாறு. முனுசாமிகிட்ட கேளுங்களேன். அம்மாவே அடையாளம் காட்டிய துரோகியைத்தான் இப்பொழுது எடப்பாடி தனக்கான ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் தவறு முனுசாமியிடம் இருக்கிறதே தவிர அவருக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அண்ணன் OPS இல்லை.
சரி, குறைந்தபட்சம் OPS, TTV, Sasikala இந்த மூவர்ட்டே ஒற்றுமை இல்லை. இவங்க 3 பேரும் பேசிக்கிறாங்கன்னே தெரியல.
ஏன்
ஒரு மேடையில் நிற்க முடியுமா 3 பேரால?
இல்லை இந்த வருத்தம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. நான் அதை பல இடங்களும் சொல்கிறேன், உங்களிடம் சொல்கிறேன். எடப்பாடி தான் மூன்று பேரையும், எடப்பாடி தரப்பு தான் OPS சேர்க்க மாட்டோம், தினகரனை சேர்க்க மாட்டோம், Sasikala வை சேர்க்க மாட்டோம் என்று மூன்று பேரையும் சேர்த்து சொல்கிறார்கள். ஆனால் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த மூன்று பேரும் சேர்ந்து இருக்க மறுக்கிறார்களே ஏன் என்கின்ற கேள்வி எங்களுக்கும் உண்டு. அவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஒன்றும் கிடையாது. அவர்கள் என்ன நினைக்கலாம், சின்னம்மா என்ன நினைக்கலாம்னா, எல்லோரையும் ஒன்றுபடுத்துவதற்கு நாம் மட்டும் சேர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் இது ஒரு தலை சார்பாக, ஒரு சார்பு நிலை அல்லது ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்கின்ற ஒரு அடையாளப்படுத்துவார்கள்.
அது ஏற்கனவே குத்திட்டாங்களே சார் அந்த முத்திரையெல்லாம்.
சார், அதை குத்துறது அவங்க குத்துவாங்க சார், மக்களுக்கு தெரியுமில்ல. இன்னைக்கு நடந்த கூட்டத்தை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? இதை வந்து வன்னியர் கவுண்டர் கூட்டமைப்பின் பொதுக்குழு என்று எடுத்துக்கொள்ளலாமா? சொல்லுங்க. Dindigul Srinivasan கூட இந்த மேடையில் இல்லை. எனக்கு தெரிய தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எடப்பாடியினுடைய ஒரே ஒரு குருக்கள் வர்றார் அந்த மாதிரி ஒரே ஒரு முகவர் உதயகுமாரை தவிர அதிமுகவினுடைய வெற்றியின் மையமாக இருந்தது, அதிமுகவுக்கு சுவாசமாக இருந்தது, விசுவாசமாக இருந்தது தென் மாவட்டங்கள். இன்றைக்கு தென் மாவட்டத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்பது இந்த பொதுக்குழுவில் இல்லை. அந்த கூட்டம் ஏதோ கொங்கு மண்டலமும் வட மாவட்டங்களும் சேர்ந்து நடத்தின ஒரு சமூக அமைப்பின் கூட்டம் போல இருந்தது. நான் அப்படி சொல்லலாமா?
இல்லை, முத்திரைக்காக பயப்பட தேவையில்லைன்ற அந்த முத்திரை ஏற்கனவே குத்திட்டாங்க.
பயப்பட தேவையில்லை. நான் அதைத்தான் சொல்றேன்.
அப்படி இருக்கிறப்போ
நான் அதைத்தான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஜனநாயக சக்திகள், அதில் KC பழனிசாமியை சேருங்க, சின்னம்மா அவர்கள் எல்லோரும் சேருங்க. நீங்க ஒரு போட்டி பொதுக்குழுவை அழையுங்கள், இதே பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிடுங்கள். வரலைன்னா பரவாயில்ல, வராதவர்களை நீக்கிவிட்டு புதிய பொதுக்குழு உறுப்பினர்களை நியமனம் செய்வோம். கட்சியின் மீது, கட்சியின் எதிர்காலம் குறித்து கவலைப்படாதவன் எடப்பாடி கொடுக்கிற காசுக்குத்தான் போவேன் என்று சொன்னால் அவன் பொதுக்குழு உறுப்பினரே அல்ல. அவர்களை மாற்றிவிட்டு புதிய பொதுக்குழு உறுப்பினர்களை நியமனம் செய்யுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் OPS 2026 வரை இருக்கிறார். எனக்கு சின்னத்திரை கையெழுத்திடும் உரிமை எனக்கு உண்டு என்பதை தேர்தல் ஆணையத்திலே உறுதிப்படுத்துங்கள். அதற்கான காலம் கழிந்து விட்டதாக நான் கருதுகிறேன்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.